ஐந்து முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, உங்களுள் ஒருவர் தம் நண்பரிடம் நள்ளிரவில் சென்று, நண்பா, மூன்று அப்பங்களை எனக்கு கடனாக கொடு, என்னுடைய நண்பர் ஒருவர் பயணம் செய்யும் வழியில் என்னிடம் வந்திருக்கிறார், அவருக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்வதாக வைத்துக் கொள்வோம். உள்ளே இருப்பவர், எனக்கு தொல்லை கொடுக்காதே, ஏற்கனவே கதவு பூட்டியாயிற்று, என் பிள்ளைகளும் என்னோடு படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்திருந்து உனக்கு தர முடியாது என்பார். எனினும் அவர் விடாப்பிடியாய் கதவை தட்டி கொண்டே இருந்தால், அவர் தம் நண்பர் என்பதற்காக எழுந்து கொடுக்காவிட்டாலும் அவரது தொல்லையின் பொருட்டாவது எழுந்து அவருக்கு தேவையானதை கொடுப்பார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு திருவிழாவுக்கு இறை வேண்டலை நாம் முக்கியமான இறை வார்த்தை சிந்தனையாக நாம் எடுத்திருக்கிறோம். இறை வேண்டலின் பல்வேறு பரிமாணங்களை இந்த பத்து நாட்களும் நாம் தியானிக்க இருக்கிறோம். விவிலியத்திலே இறை வேண்டல் என்ன சொல்லப்படுகிறது? நம்ம பல வகையான இறை வேண்டல் நம்ம வச்சிருக்கிறோம். பத்து நாள், பதிமூணு நாள் வேண்டுதல் வச்சிருக்கோம். பாத யாத்திரை போறது, இல்ல கையில ஒரு கயிறை கட்டிக்கிறது, பல்வேறு வகையான ஒரு ஆட்டை கொண்டு போய் வெட்டி கிடாய கடவுளுக்கு கொடுக்கிறது, ஒரு ஆட்டை நேர்ந்து விடுறது, பல பலவிதமான வேண்டுதல் வச்சிருக்கோம். ஆனா பைபிள் என்ன சொல்றது? நம்ம வச்சிருக்கிறதும் நம்ம செய்யறதும் கரெக்ட்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில செய்யறதெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதை நம்ம செய்வோம். வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா கொடி மரம் பூரா பூட்டா தொங்க போட்டுருவாங்க. நமக்கு ஒரு பூட்டு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். அங்க நூத்துக்கணக்கான பூட்டு தொங்கும் வேளாங்கண்ணில கொடி மரத்துல. தொட்டிலா கட்டி போட்டிருப்பாங்க, மஞ்சக்கயிறா கட்டி போட்டிருப்பாங்க. நிறைய பார்ப்போம். கையில தென்னம்பிள்ளையை பிடிச்சி தேங்காயை பிடிச்சிட்டுலாம் வருவாங்க.
இது மக்கள், இந்த நாட்டு மக்கள் அவர்களுடைய கலாச்சாரத்துல,
உட்காந்து விளையாடு, உட்காந்து விளையாடு.
இந்த நாட்டிலே அந்த பண்பாட்டிலே மிக பிற மதங்களிலே அவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைய. நம்ம ஜெபங்கள் அப்படித்தான் இருக்கும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய பெரும்பாலான ஜெபங்கள் இந்த நாட்டிலும் சமூகத்திலும் என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கிறதோ, ஆனால் ஆண்டவரும் பைபிளும் திருச்சபையும் என்ன சொல்கிறார், எப்படி இறைவேண்டல் செய்ய சொல்கிறார்? ஏன்னா சுத்தி சுத்தி தொடக்கூடாது, மூக்க தொடராத சுத்தி தொடக்கூடாது. அது கிடைக்கும் கிடைக்காம போதும், தொட முடியும் தொட முடியாது. ஆனால் இறைவேண்டல் என்று பார்க்கிற போது விவிலியத்திலே பொதுவாக நாம் பார்க்கக்கூடியது என்ன தெரியுமா? தனக்காக ஜெபிப்பது இறைவேண்டல் அல்ல. விவிலியம் முழுவதுமாக ஆபிரகாம் காலத்திலிருந்து நீங்க திருவெளிப்பாடு வரைக்கும் ஜெபம் என்றால் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது தான் ஜெபம். தனக்காக ஜெபிக்க சொல்லியோ தனக்காக ஜெபித்தவர்களே பைபிள்ல நீங்க பார்க்க முடியாது. அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு தலைப்பு என்ன? உறவே இறைவேண்டல். அடிப்படையிலே பவுல் இடைவிடாது ஜெபியுங்கள் என்று சொன்னாரே, அது தனக்காக நமக்காக. பவுல் அவருக்காக ஜெபிக்கவே இல்லை. நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நமக்காகத்தான் இருக்கும். நமக்காக என்னென்ன ஜெபிக்கணுமோ அதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனா விவிலியம் என்ன சொல்லுது? ஆபிரகாமே கடவுள்கிட்ட சண்டை போட்டார், விடாது வாக்குவாதம் பண்ணாரு, அவர் பிள்ளைகளுக்காகவா அவர் குடும்பத்துக்காகவா? அப்ப உறவே எப்படி இறைவேண்டலாம்? இந்த தலைப்பு வந்தோம். உறவே இறைவேண்டல் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். ஏன்னா நம்ம கடவுளுடைய முக்கியத்துவம் என்ன, நம்ம கடவுளுடைய சிறப்பு என்ன? உறவு சொல்லுகிற கடவுள், உறவு சொல்லுகிற கடவுள். அது எல்லா மதத்திலையும் கிடையாது. உறவை சொல்லி இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார், நம்ம ஏன் கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், ஏன் மற்ற மதத்துல இல்லை, ஏன் கிறிஸ்தவனா இருக்கோம்? நம்ம கேள்வி, ஏன் நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன்? முக்கியமான காரணம் என்ன? இயேசு எனக்காக பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி சிலுவையிலே உயிர் கொடுத்தார். எதற்காக உயிர் கொடுத்தார்? அவர் என்னை அன்பு செய்தார். கலாத்தியர் ரெண்டு இருபதுல பவுல் சொல்கிறார், என்னை அன்பு செய்தார், எனக்காக உயிர் கொடுத்தார்.
அப்ப இந்த கடவுளை உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. மனுஷன் ஒருத்தர் ஒருத்தர் உறவு சொல்லலாம், அன்பு செய்யலாம். ஆனா கடவுள் எனக்காகவே உயிர் கொடுக்கிறாரா, என்னை அன்பு செய்கிற அளவுக்கு? அப்ப இயேசு என்ன செய்தார்? அவர் சிலுவையிலே மரித்து நம்மை கடவுளின் பிள்ளைகளாக்கி இருக்கிறார். நம்மை கடவுளின் பிள்ளைகளாக்கி இருக்கிறார். அப்ப நம்ம எல்லாம் யாரு? கடவுளுடைய பிள்ளைகள். இதுதான் ஜெபத்துக்கு அடிப்படை. இதுதான் இயேசு உலகத்துக்கு வந்ததே. அதான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததுல முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கடவுள் உனக்கு அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்தார். அதனால விண்ணகங்களில் இருக்கிற தந்தையே. அப்ப இந்த உறவை மறந்து இது இல்லாமல் ஜெபிக்கிற ஜெபம் ஜெபம் கிடையாது. வாழ்க்கையில எதை இழந்தாலும் இந்த உறவை நாம் இழக்கக்கூடாது. கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் எனக்கு அப்பா, நான் அவருடைய பிள்ளை. நீ மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல இயேசு ஒரே ஒரே ஒரு வசனத்தை சொல்றார். மத்தேயு ஆறு எட்டு வாசிங்க. நேரமாமா நானே சொல்லிடுறேன், சரியா? என்ன சொல்றாரு? நீங்க வள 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 ஜெபிக்க வேண்டாம், அவர்களை போல நீங்கள் பிதற்ற வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் ஜெபிக்கும் முன்பே உங்களுடைய தேவையை உங்கள் தந்தை அறிந்து வைத்திருக்கிறார். இதுதான் முக்கியமான தந்தை. அவர் தந்தை, நாம் பிள்ளை. இன்னைக்கு நற்செய்திக்கு வருவோமே, பல நேரத்துல இதை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பதினோராவது அதிகாரம் என்ன பார்க்கிறோம்? பக்கத்து வீட்டுக்காரர் அவர் வந்து கதவை தட்டுறார். கதவை தட்டி, என் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கிறதுக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, தயவு செய்து சாப்பாடு கொடுங்க. ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒருத்தர் வெளியே நிற்கிறார், வீட்டுக்கு வெளியே நிற்கிறார். இன்னொருத்தர் உள்ள இருக்கிறார். வீட்டுக்கு உள்ள இருக்கிறவர்கிட்ட ஒரு கதவை தட்டி சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கிறார். எனக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு கொடுங்க. வெளியே இருக்கிறவர்கிட்ட இல்ல, உள்ள இருக்கிறவர்கிட்ட இருக்கு. இதுதான் முக்கியமான. அப்ப உள்ள இருக்கிறவர் என்ன சொல்றாரு? என் கூட பிள்ளைகள் இருக்கிறாங்க, நல்லா கவனிக்கணும். என் கூட பிள்ளைகள் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகள் வயிறார சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க.
வெளியில இருக்கிறவருக்கு சாப்பாடு இல்லை, தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. உள்ள அப்பாவோட இருக்கிற பிள்ளைகள் வயிறார சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன நமக்கு தெரியுது? வீட்டுல போய் யாராவது கதவை தட்டி தட்டி சாப்பாடு கேட்போமா? கேட்க மாட்டோம். ஒரு பிள்ளை என்ன செய்யும்? ஒண்ணு அம்மா சோறு வைன்னு கேட்கும், இல்லைன்னா அதுவே கிச்சன்ல போய் சாப்பாடு வச்சு அதுவே சாப்பிடும். கதவை தட்டி தட்டி இடைவிடாம தட்டி தட்டி எல்லாம் சாப்பாடு கேட்காது. அப்படி கேட்டா அது பிள்ளையும் இல்லை, அந்த வீட்டுல அப்பாவும் இல்லை. உறவு பார்க்கலாம். இயேசு என்ன சொல்ற? நீ அப்பா வீட்டுல இருந்தா ஏன் கதவை தட்டுற? இல்ல சொல்லிப்பாங்க. கடவுள்கிட்ட விடாம கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், சத்தமா கேட்கணும். அவருக்கு காது சொல்றா, விடாம கேட்டுக்கிட்டே இருக்கணும், தட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது தவறான புரிதல். எனக்காக கடவுள்கிட்ட இடைவிடாத நான் கேட்க தேவை கிடையாது. அவர் எனக்கு அப்பா. இயேசு சொல்லிட்டார், உன் தேவை தந்தை அறிந்து வைத்திருக்கிறார். அப்ப நான் என்ன செய்யணும்? எங்க அப்பாவிடம் இருப்பதெல்லாம் என்னிடம் இருப்பது. அந்த தந்தை சொன்னார, என்னுடையதெல்லாம் உன்னுடையது. லூக்கா பதினஞ்சு முப்பது முப்பத்தி ஒண்ணு வாசிக்கிறேன். என்னுடையதெல்லாம் உன்னுடையது. பாருங்க, இந்த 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 கான்செப்டுக்கே நம்ம இன்னும் வரல. அப்பாட்ட இருக்கிறதுனா எனக்கு தானே. ஏன்னா ஒரு கானானிய பெண் வந்து இயேசுட்ட கேட்கிறார், என் மகளுக்கு சுகம் இல்ல, ஆண்டவரே நீங்க அவளுக்கு சுகமாக்கணும்னு சொல்ற. அப்ப இயேசு என்ன சொல்றாரு? முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும். இப்ப நம்ம அப்பா வெளியே வீடு வேலைக்கு போயிட்டு வராரு, வந்து முதல்ல என்ன கேட்பாரு? பிள்ளைகள் சாப்பிட்டுச்சா? நான் பெரியவன் சாப்பிட்டானா, சின்னவன் சாப்பிட்டானா, என்ன சாப்பிட்டான்? அப்ப கேட்கிறார். வந்தவொடனே கேட்கிறார், பிள்ளைகள் சாப்பிட்டாச்சா? பிள்ளைகள் வயிறார உண்ண வேண்டும் என்று ஒரு தகப்பன் விரும்புவார் என்றார் கடவுளை விட அதிகமா விரும்புவார். அப்ப நான் அப்பா வீட்டுல இருக்கணும், அதான் முக்கியமான. அப்பாவோட நான் அவர் கூட இருக்கணும், ரொம்ப முக்கியமா. ஜெபத்துக்கு அடிப்படையே அதுதான். நம்ம அப்பா கூட இல்ல, நான் எப்படினாலும் வாழ்வேன், நான் என்னனாலும் பண்ணுவேன், நான் தாறுமாறான ஆள்னா நீ வாழ்க்கை பூரா தட்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இஸ்ராயேல் மக்கள் பாருங்க, கானான் நாட்டுக்கு போனாங்க. கானான் நாட்டுக்கு போறதுக்கு பதினோரு நாள் போதும். எகிப்துல இருந்து கானான் நாடு பதினோரு நாள் தான். ஆனா நாற்பது வருஷம் போனாங்க பாருங்க, நாற்பது வருஷம் நடந்துட்டாங்க பாருங்க. பதினோரு நாள்ல நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நம்ம நாற்பது வருஷமா தேடிட்டு இருக்கிறோம். கல்யாணம் முடிஞ்சு பேங்குக்கு போன நகை, அடகு வச்ச நகை இன்னும் வெளியே வரல, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னும் அடகு வச்சு எடுக்கிறதுக்கு என்னடா வழி கிடைக்க மாட்டேங்குது. கல்யாணத்தப்ப போட்ட சண்டை இருபது வருஷமா சண்டை தான் போட்டுட்டு இருக்கோம்.
இன்னும் கானான் தேசத்துக்கு போகலையே. நாற்பது வருஷம் அவங்க அலைஞ்ச மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன? அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இல்லை. கடவுளுக்கு எதிராக பேசினாங்க, கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தாங்க, பிற தெய்வத்தை வழிபட்டாங்க, கடவுளுக்கு எதிராக நடந்துக்கிட்டாங்க. நாற்பது வருஷம் ஆச்சு. எனவேதான் உறவு ரொம்ப அடிப்படை. நான் அப்பாவோடு அப்பா பிள்ளையாக இருப்பேன் என்றால் நான் ஜெபிக்க வேண்டாம், எனக்காக ஜெபிக்க வேண்டாம், நான் மற்றவர்களுக்காக. தமிழ் அழகா சொல்லுவாங்க, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும். இயேசு அதைத்தான் சொல்றார். ஏன்னா நீ பழைய ஏற்பாட்டுல பாருங்க, தொடக்க நூல்ல இரண்டாம் அதிகாரத்துல ஆதாம் ஏவாள் கடவுளோடு இருந்தார்கள். நீங்க கடவுளோடு இருக்கும்போது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? நீங்க அப்பா கூட அப்பா வீட்டுல இருக்கும்போது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? ஆதாம் எந்த குறையும் அவன் பார்க்கல. குறை இருந்தது, ஆனால் குறைய அவனுக்கு தெரியல. நம்ம நிறைய பேர் குறைப்படுவோம்ல, வீட்டுக்கார் சரியில்லை, வீட்டம்மா சரியில்லை, இந்த வீட்டு சரியில்லை, அது சரியில்லை, குறை சொல்லிட்டே இருக்கணும்னு சொல்றோம். எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நீ கடவுளோட இல்ல, நீ ஜெபமே பண்றதில்ல, நீ ஆண்டவருடைய பிள்ளையா இல்ல. ஏனென்றால் ஆண்டவரோடு இருக்கிறவர்களுக்கு குறை தெரியாது. ஆதாமும் ஏவாளும் கடவுளோடு இருந்தார்கள். இரண்டாம் அதிகாரம் தொடக்க நூல்ல இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, அவர்கள் ஆடை இல்லாமல் இருந்தார்கள், ஆனாலும் அவர்களுக்கு அது குறையா தெரியல. பாருங்க, ஆடையே இல்லாம தான் இருக்காங்க, ஆனா ஆடை இல்லை என்பது கூட குறையாக இல்லை. அவர்கள் குறைபடல, அவர்கள் வெட்கப்படல. ஏனென்றால் கடவுள் அவர்களுடைய குறைகளை பார்த்து நிறைவு செய்கிறார். இதுதான் முக்கியமான. கடவுள் உங்க குறைய பார்ப்பாரு, நீங்க கடவுள்கிட்ட கேட்க வேண்டாம். உங்க குறையை நீங்க கண்டுபிடிக்க, கடவுள் கண்டுபிடிப்பார். அதே இரண்டாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல, ஆதாம் தனிமையா இருப்பது நல்லதல்ல. யார் சொல்ற? ஆதாம் சொல்ற. ஆதாம் கேட்கல, கடவுளே எனக்கு ஒரு மனைவியை கொடுங்க, நான் ஒத்தையில இருக்கேன், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஒரு மானுக்கு ஜோடி இருக்கு, ஒரு கோழிக்கு ஜோடி இருக்கு, மயிலுக்கு ஜோடி இருக்கு, எனக்கு ஜோடி இல்லையே. ஆதாம் கேட்கல, ஏன்னா அவன் கடவுளோட இருக்கான். ஆனா கடவுள் என்ன செய்கிறார்? ஆதாமின் குறையை அவர் பார்த்து, ஆதாம் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஒரு துணையை நான் கொடுப்பேன். இதுதாங்க ஆசீர்வாதம். நீங்க கடவுளோட இருந்தீங்கன்னா, நீங்க அப்பாவோட பிள்ளையா இருந்தீங்கன்னா, உங்கள் குறையை கடவுள் பார்த்து அவரே நிறைவு செய்வார். அதுதான் இரண்டாவது வாசகம், இன்னைக்கு வாசிக்கப்பட்ட வாசகம். ஒண்ணு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல இன்னைக்கு வாசித்தோமே, உங்களை பற்றி ஒருவர் கவலைப்படுகிறார்.
உங்களை பற்றி கவலைப்பட ஒருவர் இருக்கிறார். இது நீங்க கவலைப்பட வேண்டாம். அதான் எப்பவுமே சொல்றேன், கோயில்ல வந்து பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டே இருக்கும். எங்க போனாலும் விளையாட்டுதான் அந்த பிள்ளைங்களுக்கு. எப்பவும் சந்தோஷமா இருக்கும். நீங்க நான் வீட்டுக்கெல்லாம் போகும்போது பார்க்கணும்ல, இந்த சின்ன பிள்ளைங்க ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க வீட்டுல வந்து நான்